ஆமா அன்பு, பாவம் தூரத்துல கிடக்க அந்த பையன். அந்த பையனுக்கு என்ன தெரியும்? ஃபோனை வாங்கி பேசு, ஆமாங்கன்னு சொல்லு. அப்பதான் மனசு ஆறும். நீ உன் வாயால சொன்னா சொல்லுதா. சரி அப்பத்தா, ஃபோனை கொடு. கௌதம் கேக்குதா?
அன்பு, அப்பத்தான் சொல்றது உண்மைதானா? நிஜமாவே டாக்டரு குட் நியூஸ் சொல்லிட்டாங்களா? சொல்லு, நான் அதை ஓ வாயால கேட்கணும்னு ஆசைப்படுறேன். அப்பத்தான் சொன்னுச்சுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நான் அதை உன் வாயால கேட்கணும், அதுக்காக தான் நான் உன்கிட்ட கொடுக்க சொன்னனே.
அப்பதான் எதுக்காக கௌதம் உன்கிட்ட பொய் சொல்ல போகுது? ஆமா உண்மையதான், உண்மையாவே டாக்டர் குட் நியூஸ் சொல்லிட்டாங்க கௌதம். எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? இது நமக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம் தெரியுமா கௌதம்? உண்மையாதான் கௌதம், நம்பு. இப்பதான் டாக்டர் வந்து சொன்னாங்க. சொன்ன உடனே தான் வீட்டுக்கு வந்ததுமே உனக்கு கால் பண்றோம் கௌதம்.
அன்பு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை கேட்டதுமே. நிஜமாவே தெரியுமா, இவ்வளோ ஒரு நல்ல குட் நியூஸ் சொல்வேன் நான் நினைச்சே பார்க்கல. காலையில கிளம்பும் போது கூட ரொம்ப ஃபீல் பண்ணேன். என் ஃப்ரெண்டு சொன்னா, ஏன் மச்சான் அப்படி ஃபீல் பண்ணிட்டே இருக்க, இதுக்கு நீ பேசாம ஊருக்கு போயிடலாமேடா, எதுக்கு அவங்கள விட்டுட்டு வந்து இங்கே கவலைப்பட்டுட்டு சாப்பிடாம கொள்ளாம இப்படி இருக்கன்னு திட்டுனான். ஆனா அப்போ நினைச்சேன், கடவுள் உனக்கு கண்ணே இல்லையா, இவ்வளோ உனக்கு வேண்ட, எதுக்கு எனக்கு நல்லதே செய்ய மாட்டேங்கிற அப்படின்னுட்டு. அப்புறம்தான் இப்போ நீ ஃபோன் பண்ணி சொல்லவும் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அன்பு. ரொம்ப பத்திரமா இரு என்ன.
எடி, அவங்க அம்மாவுக்கு கால் இதா இருக்குதே தெரியுமாவா? அவங்க அப்பா இந்த முல்லையை அடிச்சது தெரியுமான்னு கேளு அவனுக்கிட்ட. அவனுக்கிட்ட தெரியுமான்னு கேளு. இந்த கேக்குறேன் அப்பத்தா. கௌதம், அத்தைய மாமா போட்டு அடிச்சு போட்டாங்களாம்ல. நாங்க ஹாஸ்பிட்டல் போனப்ப அவங்களும் அங்க வந்திருந்தாங்க கௌதம். பார்த்தோம், சரோஜா பெரியம்மா தான் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அப்பதான் தெரியும் இது மாதிரி அடிச்சு போட்டது. சரோஜா பெரியம்மா சொன்னாங்க கௌதம்.
ஆமாவா அன்பு, அப்பா சொன்னாரு இது மாதிரி உன் அம்மாவை அடிச்சு போட்டேன்டா, இப்பதான் ஆஸ்பத்திரி போயிருக்கும் போல, சரி அடி அடிச்சுட்டே கோவம் வந்துருச்சு ரொம்ப, வீடே வெறிச்சோடி கிடக்கு, வீடே என்னமோ மாதிரி கிடக்கு, அதனால கோவம் வந்து பிடிச்சி அடிச்சு போட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. பார்த்துக்கோங்கப்பா, அப்படிலாம் அடிக்காதேன்னு நானும் திட்டினேன் தான். ஹாஸ்பிட்டலில் பாத்தியா? சரி, இந்த விஷயத்த சொன்னியா இல்லையா? ஏன்னா அவங்க கிட்ட தான் நம்ம ஃபர்ஸ்ட் உண்மையை சொல்லணும். சந்தோஷமான விஷயத்த முதல்ல சொல்லணும். வயிறு எரியும் இல்லையா? வயிறு எரியதை விட சந்தோஷமும் படுவாங்க தான். இதுக்காக தானே உன்னை அமுச்சு விட்டது. சொன்னியா இல்லையா? ஹாஸ்பிட்டல்லே பார்த்தேன்னு உன்கிட்ட வந்து பேசுறாங்களா?
இல்ல கௌதம், நீ வேற. என்கிட்டயாவது அவக வந்து பேசுறதாவது? பேசவே இல்லை கௌதம். நானும் பேசல. அவங்களும் வந்து என்னம்மா இங்க ஹாஸ்பிட்டல் நிக்கிறியே அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிட்டு கேட்கல கௌதம். அப்பத்தாவ கூட கூப்பிட்டு கேட்டிருக்கலாம் இல்லையா? கேட்கவே இல்லை. சரின்னு சொல்லி அப்பத்தான் சொல்லிருச்சு, அவகிட்டலாம் நீ ஒண்ணுமே சொல்ல வேணாம், உடனே வாமான்னு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவா. டாக்டர் சொல்லிட்டாங்க கௌதம், ரெஸ்ட் எடுக்கணுமா, நல்ல ரெஸ்ட் எடு, அப்பதான் பேபிக்கு நல்லதுன்னு சொல்லிட்டாங்க. அப்பதான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருச்சு. ஏன் சொல்லாம இருக்குது? உனக்கு எதுவும் வருத்தமா இருக்கா? சொல்லு, இல்லைன்னா போயிட்டு அத்தை கிட்ட நான் சொல்லிடுறேன். சொல்லு கௌதம்.
அப்படிலாம் இல்லை, உண்மைதான். அப்பத்தான் சொல்கிற மாதிரி அங்கே போகிற மாதிரி இருக்கும். வேணாம், உடனே வந்து கூட்டிகிட்டு போயிடும். வேலை வெட்டி எல்லாத்தையும் நீ போ தலையில் வச்சிரும். தேவையா உனக்கு? வேணாம் விடு. நீ சொல்லவும் வேணாம், என்கிட்ட சொன்னீல அது போதும். ஆனால் அப்பா கிட்ட மட்டும் சொல்லிரு அன்பு, ஏன்னா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார். சரியா? அப்புறம் சரி நான் வைக்கிறேன். சரிங்க அன்பு, நான் அப்பா கிட்ட சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். உன்னை பார்க்க வரட்டும் அப்பா. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்கிறேன். நீ டைமுக்கு எல்லாமே சாப்பிடு சரியா? ஆனால் நான் 1 மந்த் கழிச்சு தான் அன்பு வர முடியும். ஏன்னா கேட்டுட்டு தானே வந்திருக்கேன் 1 மந்த் இருக்கணும் அப்படின்னு. இடையில போறேன்னு சொன்னால் அனுப்புகிறாங்களோ என்னமோ. ஆனால் இப்போவுமே உன்னை பார்க்கணும் போல இருக்கு அன்பு.
ஆமா கௌதம், சேம் எனக்கும் பார்க்கணும் போல இருக்குப்பா. என்ன பண்றது, சொல்லாம கொள்ளாம இவ்வளோ தூரம் போவேன்னு யாருக்கு தெரியும்? நினைச்சே பார்க்கல இப்படிலாம் போவ அப்படின்னு. ஏன்னா அப்படி பண்றியோ தெரியல கௌதம்.
சரி வீடு, அப்ப இருந்த கோபத்துக்கு டபக்குன்னு கிளம்பி ஓடி வந்துட்டு அதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான் போல. இப்ப எப்படா அந்த ஒரு மாசம் ஆகும் உன்னை வந்து மீட் பண்ணலான்னு தோணுது. எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும் நினைச்சு பாரு. நீ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருப்பீல நான் வருவேன் வருவேன்ட்டு. இது எவ்வளோ ஒரு மூமெண்ட். அதுவும் ஒரு நல்ல விஷயம் தானே. சரி அன்பு, ஆஃபீஸில் இன்னும் ஒர்க் பார்க்கவே இல்லை. இனி நான் ஹாப்பியாக இங்கே இருப்பேன், ஹாப்பியாக பார்ப்பேன். நீயும் ஹாப்பியாக இரு. நாங்கள் வந்துட்டா கூட உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்ற மாதிரி ஆகிடும். நீ அங்கேயே இரு. எங்கள் அம்மாவுக்கு இந்த விஷயத்த சொல்லவும் சொல்லாத. இன்னொரு விஷயம், அவங்க கிட்ட கொடுக்க கூட கூடாது என்ன?
ஏன் கௌதம் இப்படிலாம் சொல்ற? பாவம் இல்லையா, என்னதான் இருந்தாலும் அவங்க தான் அப்படி பண்றாங்க பேசுறாங்கன்னா நாமளும் அதுக்கேற்ற மாதிரி பேசவும் பண்ணவும் கூடாது கௌதம்.
நீ அவங்களுக்கு பாவம் பார்த்து பேசிட்டு இருக்க, அவங்க உன்னை கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலையே.
ஏன் இப்ப கூட அவங்களுக்கு நான் பாவம் தான் நினைக்கிறேன். ஆனா அவங்க என்ன நினைக்க மாட்டாங்க கௌதம். ஓகே, அவங்க நல்லா இருந்தா எனக்கு போதும். சரியா? மச்சான் என்னடா ஃபோன் பேசிட்டு நிக்கிற? ஃபைல் ரெடி பண்ணியா இல்லையா? சார் கேட்டுட்டு இருக்காரா?
என்ன இன்னும் பண்ணவே இல்ல?
அன்பு, ஓகே, ஃப்ரெண்ட் வந்துட்டான். ஃபைல் ரெடி பண்ணணும், சார் கேட்குறாராம். நான் மறந்துட்டேன். உன்கிட்ட பேசிட்டே டைம் ஆயிடுச்சு. சரிடி, பார்த்து இருந்துக்கோ, பத்திரமா இரு. ஓகே, சரி வைக்கவா? ஆ பாய்டி. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அன்பு. நீ இவ்வளோ ஹாப்பியான விஷயம் சொல்வேன்னு நினச்சே பார்க்கல. ரொம்ப பத்திரமா இருக்கணும், சேஃபாக இருக்கணும், சரியா? ஓகே, பாய்.
ஆ சரி கௌதம், நீயும் பார்த்து பத்திரமா ஆஃபீஸ்க்கு பைக்ல போகணும், சரியா? ஆ சரி கௌதம், நான் வைக்கிறேன், பை. டேய், உன்கிட்ட தானடா கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன அசால்ட்டா ஃபோன் பேசிட்டே நிக்கிற? ஏலே என்னாச்சு, ஃபைல் ரெடி பண்ணியா இல்லையா?
மச்சான், அதை விட என் ஒய்ஃப் கால் பண்ணாடா. பெரிய குட் நியூஸ்டா. நான் எதை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டு இங்கே வந்தனோ அதுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைச்சிருக்கு மச்சான். என் ஒய்ஃப் கன்சீவாக இருக்காடா.
பர்றா, என்னடா சொல்ற, நிஜமாவா?
ஏய், நான் ஏன்டா பொய் சொல்ல போறேன்? நிஜமாவே வேதான்.
ம், கலக்கு கலக்கு. எதை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டீங்க வந்து பாத்தியா, குட் நியூஸ் கொடுத்துட்டாரு கடவுள்.
ஆமாடா, எப்பவும் என் அப்பன் முருகனை ரொம்ப வேண்டி வேண்டி கெஞ்சுவேன். எனக்கு இவ்வளோ சீக்கிரம் கடவுள் கொடுப்பாருன்னு நினச்சே பார்க்கல.
ம், முருகனை கும்பிட்டார் கைவிடுவாரா? ம்?
ஆமாம் மச்சான், எவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதுட்டு இங்கே வந்தேன் தெரியுமா?
சரி, உடனே போகணும் அப்படியா?
சேச்சா, அப்படிலாம் இல்லை, 1 மந்த் கழிச்சு தான் போவேன்.
என்னடா அது, சும்மாவே போறேன் போறேன் காலையில அழுதுட்டு இருந்தேன், ஒய்ஃப் பார்க்கணும் பாவண்டா முடியாம இருக்கா அப்படி இப்படின்னா, இப்போ என்னடா போகலன்ற?
அதுக்காக இல்லைடா, பார்க்கணும் தான். ஆனால் 1 மந்த் கழிச்சு தான் வரேன்டி, நீ ஹாப்பியாக இரு, சேஃபாக இருன்னு சொல்லிட்டேன்.
ம், கங்க்ராட்ஸ் மச்சான், கங்க்ராட்ஸ்.
ஓகேடா.
சரி, சொன்ன வேலை என்னாச்சு?
மச்சான் மச்சான், ஒரு 5 மினிட்ஸில் டக்குன்னு முடிச்சிடற, சர்ட்டை சொல்லி வைடா.
ம் ஓகே, குட் நியூஸ் வந்திருக்குல, சார் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, சார் போய் சொல்லிடுறேன். சரி சீக்கிரம் பாரு.
ம் ஓகே. அன்பு, லவ் யூடி. இவ்வளோ பெரிய விஷயம் சொல்ல நினச்சே பார்க்கல.
என்னடி அவங்க அம்மா கிட்ட சொல்ல சொன்னுச்சோ? ஆமாம்மா, சொல்லணும்னாரு. அப்பத்தா இது மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுச்சுனே. சரி சொல்லாத, நம்ம குழந்தைய காட்டக்கூட கூடாது அப்படின்ட்டாருமா. என்ன இருந்தாலும் அது தப்பு இல்லையா? யார் சொன்னா தப்புன்னு? அட போடி எங்கிட்டு, உன்னை எவ்வளோ தப்பா பேசிச்சு ஊர் முன்னாடி. ஆ பாத்துக்கோ, அதுக்கே தான் சீக்கிரம் கொடுத்துட்டாங்க குழந்தை கடவுள். ம் ஆமாம்மா. சரி சரி, முதல்ல உன் மாமனார்ட்ட சொல்லு, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். கௌதம் ஃபோன் பண்றேன்னா கௌதம் சொல்லுவான். நேதா நீ சொல்லணும் தா, நீ சொன்னா தானே அவருக்கு கொஞ்சம் இதா இருக்கும். ஆமா அப்பத்தா, அது உண்மைதான், நான் சொல்லிடுறேன் அப்பத்தா. கௌதம் தம்பி எப்படி ஊருக்கு வரேனுச்சி? கௌதம் இப்பெல்லாம் வரலையாம்மா, ஒரு மாசம் ஆகட்டும், ஒரு மாசம் கேட்டு வந்திருக்கேன், இடையில போனா திட்டுவாக, ஏதாவது நினைப்பாக, நான் ஒரு மாசம் கழிச்சே வரேன்டின்னு சொல்லிட்டான். அதுவும் சரிதான், பாதியில வேலையை விட்டு விட்டுட்டு இங்கிட்டு ஓடவும் அங்கிட்டு ஓட முடியாதமா இருக்க முடியும். நீ இங்கே இரு, நாங்க பாத்துக்கிறோம். அதான் கௌதம் சொல்லிட்டாமா, இங்கே நீ இரு பாத்துக்கலாம், நான் ஒரு மாசம் கழிச்சு வரேன் அப்படின்ட்டான். அப்பாடா, அப்ப சரி. முத்தம்மா வா பெரிய நாயகி, என்ன பண்றிய? அன்பு, உடம்புக்கு முடியலையாமேத்தா, நல்லா இருக்கியா? ஆ, என் பேத்தி நல்லா இருக்கா பெரிய நாயகி. ஆ, நான் நல்லா இருக்கேன் அப்பத்தா, நீங்க எப்படி இருக்கியா? நான் நல்லா இருக்கத்தா. முத்தம்மா, வெத்தலை இருந்தா ரெண்டு கூடே. அது தாரே, உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன். என் பேத்தி மாசமா இருக்கா. அடாடாடாடா, என்னடி ஆயா சொல்ற? ஆமா. எம்புட்டு பெரிய நல்ல செய்தி. அடாடாடாடா, சரி தே. ஆமா பெரியம்மா, இப்பதான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தாவ. வந்துட்டு தான் சொல்லிட்டு நிக்கிறா. இப்பதான் புருஷன்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா. இதுக்காண்டி தானே அந்த பிள்ளை இம்புட்டு கஷ்டப்பட்டுச்சு, என்ன அழுக அழுதுச்சு பாத்தியா, கைவிடல. நல்ல விஷயம். ஏண்டி, உன் மாமியாக்காரிக்கிட்ட சொன்னியா? என்னத்துக்கு அவகிட்ட சொல்லணும்? நாங்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அவளுக்கு எப்படி சேதி போவாதா என்ன? போகட்டும், அப்புறமாவது சந்தோஷமா இருப்பா. யாரு அவளா? என் பேத்திய ஒரு நாள் அவ வீட்டுக்கு இனிமே அனுப்ப மாட்டேன் பெரிய நாயகி, நீ வேற. என் பேத்தி இங்கே இருக்கட்டும். எங்க பேத்திக்கு பிறக்கிற பிள்ளை நாங்க பாத்துக்க மாட்டோமா என்ன? அவ பார்க்கவும் கூடாது, தூக்கவும் கூடாது, முடிவு பண்ணிவிட்டேன். என்னதான் இருந்தாலும் அவளுக்கு பேர பேத்தி இல்லையா? ஆ, என் பேத்திக்கு பிள்ளையே பிறக்காதுன்னு சொன்னத அவ, அவகிட்ட போய் நான் கொடுப்பேனா என்ன? நீ வேற பெரிய நாயகி, போவியா அங்கிட்டு? சரி, என்கிட்ட பிள்ளை மாசமானது பெரிய விஷயம்தான். சரி, நான் போயிட்டு வருவா. எத்தனை கேட்டியே? என்னிட்டே ஒன்னனை தான் இருந்துச்சு, இப்போ தான் போட்டேன். நம்ம வீட்டு சிட்டுக்கார கடையில் போய் கேட்டு பாரு, இருக்கும். சிட்டுடு கடையிலையா? சரி, போய் கேட்குறேன். ஆ, போ. ஏதா வா, சாப்பிடு வா. வெயிலில் போயிட்டு வந்தியா ஆஸ்பத்திரிக்கு? வாங்க, அம்மா சோறாக்கி பருப்பு குழம்பு வச்சேன். தெரிஞ்சிருந்தா கூட கறி எடுத்து குழம்பு வச்சிருப்பத்தா. அட நீ வேறம்மா, எனக்கு வாந்தி வர்ற வரத்துக்கு சாப்பிடவே முடியல. இதுல நீ வேற கறி குழம்பு வைக்கிறியாக்கும். வா, சோறு போட்டு தண்ணிக்கு ஊறுகாய் மட்டும் குடும்பம் தொட்டுட்டு சாப்பிட்டாடுறேன். அத்தியம்மா என்ன பேசுறான்னு? ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிடலாம்ல? அடியே பிச்சு புடுவேன் வச்சு ஊறுகாய் தொட்டு சாப்பிடுவேன். வாடி. ஆ, இந்த மிரட்டுற வேலையில நம்ம கிட்ட வச்சுக்க கூடாது, சொல்லிவிட்டேன். சரி சரி வா, பசிக்குது. எட்டியே முல்லா வா. என்னடி இவ வான்னு சலிச்சுக்கிற? என்ன அப்படி வீட்டுக்குள்ள படுத்து கிடக்கவ? எப்போ அங்கிட்டு சோபா பக்கம் உட்காந்துருப்ப? என்ன பண்ண சொல்ற? உன் மவங்கார தான் அடிச்சு வெளுத்தி டொறுக்கி போட்டாடே. அப்புறம் இனி என்ன பண்ண சொல்ற? இடுப்பெலும்பெல்லாம் உடைச்சு நோவுது. என்ன வலி வலிக்கு தெரியுமா? இப்பதான் சரோஜாவை பிடிச்சி கொண்டுட்டு போய் கை பத்தல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கிட்டு போய் ஊசியை போட்டு வாரேன். என்னத்தை கண்ட? இனி வலி நிக்கலன்னா இடுப்பெலும்பெல்லாம் ஸ்கேனு பண்ணணும்ட்டாவ. ஐயாத்தி, அப்படியா? என்னடி ஆயா சொல்ற? எனக்கு இந்த விஷயம் தெரியாதே. தெரிஞ்சிருந்தா நான் ஏன் இப்படி கேட்க போறேன்?
அப்படியே நடிக்காத என்ன? உனக்கு தெரியாது? தெரியாம இங்க பார்க்க வர? எடி நெசத்துக்கும் தாண்டி காத்து பேச்சு வாக்குல அங்க வரும்போது பேசிக்கிட்டாளுவே, என்ன உன் மருமகளோ மயங்கார அடிச்சு விட்டாராம்ல அப்படின்னு கேட்டான் எத்த வீட்டுக்காரி. அப்ப தாண்டி எனக்கு தெரியும். அட இப்படி பண்ணி புட்டுவான்னு எனக்கு நினைச்சே பார்க்கல போ. ஏய் என்னாச்சி? என்ன என்னக்கா இங்கே வந்திருக்க தேடி? அடி ஊருக்கார கிளவி அம்புட்டு எடுத்துட்டு வெத்தலை கேட்டு பார்த்துட்டு ஒருத்தி தரமாட்டாரு போல. எனக்கு என்னமோ போல மயக்கம் கிறக்கமாக இருக்குது. வெத்தலை போட்டால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதான் அப்படி வந்தேன். நான் கூட அந்த முத்தம்மா கிளவிட்டு கேட்டு அவளும் இல்லைம்ட்டா. அப்புறம் சிட்டூடு கடை, பெரிய நாய கடை, எல்லா கடை அங்கிட்டு உள்ளது எம்புட்டையும் விசாரிச்சுட்டு கடையில் கூட வெத்தலை கடை இல்லையா. அதான் அப்படி உனக்கிட்ட வந்தேன். என்ன முல்லை அடிச்சுட்டான் நம்மள உன் புருஷன்? நல்லா இருக்கியா? இந்த தான் வெத்தலை வச்சிருக்கேன், தாரேன் இரு வா. எட்டிலா விஷயம் தெரியுமா? விஷயம் என்ன? அட அம்பு, அதான் உன் பேரம் பண்ணிட்டி அம்பு மாசமா இருக்கலாம் டி. இப்பதான் விஷயம் தெரியும் எனக்கு. அவ வீட்டுக்கு போனி ஒரே சந்தோஷமா இருக்காளுவ. அப்பாடா கும்பிட்ட தெய்வம் கைவிடலைங்க மாதிரி நான் கூட அம்புட்ட தெய்வம் வேண்டி வச்சிருந்தேன். கைவிடலை கைவிடலை. என்ன சொல்ற? இவன் என்னடி எந்திரிக்க முடியலன்னு கிடந்தவ டப்பார்னு எந்திரிச்சு நிக்கிறா. ஏண்டி உனக்கு மூஞ்சி அப்படி போதுமுல்ல? எம்புட்டு சந்தோஷமான செய்தியை சொல்றேன். நெசத்துக்குமா? அதான் அப்பத்தாக்காரியும் பேத்திக்காரியும் ஆஸ்பத்திரியில் நின்னாளுவ. நர்ஸுக்காரி எப்பதான் சொன்னா இந்த மாதிரி உனக்கு டாக்டர் வாயால சொல்லுவா அவ குட்டு நியூஸ்ன்னு. என்னமோ ஏதோன்ட்டு நானும் ஒருத்தி வாயிலும் சொல்லலாம் இங்கே என்கிட்ட. ம், அப்படியா சரி. இன்ன வரைக்கும் ஒருத்தி சொன்னாலுவல பாரு, நீ வந்து சொல்லிதான் எனக்கு தெரியும். நீ ஏன் ஆங்குற? சந்தோஷம்னா சந்தோஷம், தாங்க முடியாத சந்தோஷம். உன்கிட்டலாம் பிள்ளையே கொடுக்க மாட்டாளுவலாம், உன் வீட்டுக்கு வரவும் அனுப்ப மாட்டாளுவலாம். அதை முத தெரிஞ்சுக்க. என்னது கொடுக்க மாட்டாளுவலா என்கிட்ட? எல்லாத்தையும் சொல்லிட்டாளுவ. ஆமா, உன்கிட்ட என்னத்துக்கிட்டி தரணும் அவளுக? என்ன பேச்சு பேசுன அவளை, என்ன விரட்டு விரட்டுன அவளை, அப்புறம் எப்படி தருவாளுவ? இன்னமும் பிறக்க கூட இல்லையே, இன்னும் ஒரு மாசம் ஆகலையே, அதுக்குள்ள தர மாட்டாளுவளா? போயிடுவாளுவ, தராம எங்கே போறப்பாளுவ? அப்படித்தாம்மா பேசிக்கிட்டாளுக. அதை வச்சு சொன்னேன். சரி எனக்கு வெத்தலையை கூட நான் போறேன். எவ்வளோ கொழுப்பு இருந்தா இவளுக்கு இப்படி சொல்லுவாளுக. ஏம்மா நான் சொன்னோம்னு போய் அவளோட சொல்லிடாத, அப்புறம் அம்படத்தை என்னையே திட்டி விடுவாளோ திட்டி. இந்த விஷயம் என் பேரனுக்கு சொன்னாளுகளாவா? அது எப்படி அவ புருஷனுக்கு சொல்லாம இருப்பாளா என்ன? அதெல்லாம் போன் போட்டு பேசிட்டு தான் இருந்தான் நான் போறப்பவே. அவன் கூட சொல்லியிருப்பியான் அவங்க அம்மாட்டெல்லாம் சொல்லாதன்னு. அதெல்லாம் அவன் சொல்லுவான் சொல்லுவான். அவன் சொல்லாம எப்படி இருப்பான்? அவன் தான் எனக்கு மொத எதிரியாச்சே. ஏக்கா ஏன் நீ எங்கே போனே? அடி அதுதான் சொல்லி வரம்ல, வெத்தலை வாங்க போனே, போன இடத்துல இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு. ஓ அப்படியா? ஆமா ஆமா.